அகத்தியன் யார் ஒரு அவருக்கு ஒரு கேள்வி அடுத்து ஜென்மத்தை கடைத்திருப்பதற்குரிய மார்க்கம் என்ன அனைவரும் அடுத்து உணவு முறை எந்த உணவு மேற்கொள்ள வேண்டும் பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார் ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி மசன் சொல்வார் தேவரீர் திருவடியை ஆளாகவும் அட்டமா சித்திதன் தருபுரியவும் சித்தர் கணமெல்லாம் என கருள் இறங்கவும் சித்தமை தருபுரியவும் பாவியடியன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோடு அருள் புரியவும் அறிந்த என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி அருள் புரியவும் நான் விட்டு வரைக்கும் நான் ஜோதி நடனமிட அருள் புரியவும் நம்பினே நையனே நட்டாட்டிய என் கைகள் அருள் புரியவும் மாவேகமாகமே தவறாட்ச சிங்கமே வரவேண்டும் என்ற நெருக்கை மாங்குணம் குடிவாளும் சென்னை மௌன தேசியனான்னு சொன்னார் அகத்தி யாருன்னு தெரிந்து கொண்டோம் அல்லவா நம்மை போட்டு பிறந்தவர்தான் சாதாரணமாக நம்மை போட்டு பறந்து வடநாட்டில் நாட்டில் பிறந்து வடநாட்டுக்கு இருந்தார் வடநாட்டில் சில குருமாதிரி தேடி அடைந்தது திருப்பருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டார் அவர் எந்த ஊரில் பிறந்தார் எந்த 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 நாட்டில் என்பது நமக்கு தெரியாது ஆனாலும் அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு மிகப்பெரிய ஞானி என்றும் மிகப்பெரிய அருந்தப முடிவன் என்று சொல்வார்கள் ஓமகத்திய திருடிகள் போற்றி ஓமகத்திய திருடிகள் போற்றி ஓமகத்திய திருடிகள் போற்றி ஓமகத்திய திருவிடிகள் போற்றி ஓமகத்திய திருடிகள் போற்றி ஓமகாத்திய திரு உடிகள் போற்று ஓமகாத்திய திருட்டியல் போற்று ஓமகத்திய திரு உடிகள் அகத்தியன் யார் ஒரு கிப அவர் கேள்வி அடுத்து ஜென்மத்தை கடைத்திருப்பதற்குரிய மார்க்கம் என்ன அனைவரும் அடுத்து உணவு முறை எந்த உணவு மேற்கொள்ள வேண்டும் பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார் அகத்தியன் அகத்திய பெருமான் முது பெருஞானி அவர் ஞானம் அடைவதற்கு என்ன செய்தார் அவர் புதுபொரு ஞானி அகத்தி யார் நினைத்தார் அவர் கொள்கை என்ன அவர் யாரென்னு தெரிந்து கொள்ள வேண்டும் மிகப்பெரிய தேவசி அவர்கள் அவர் சொல்லும்போது மஸ்தான் சொல்வார் தேவரீர் திருவடியைக் காளாகவும் அட்டமா சித்திதன் தருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் இனக்கருள் இறங்கவும் சித்தமை தருள் புரியவும் அடியன் செய்த பாவங்களெல்லாம் பறந்தோடு அருள் புரியவும் பக்குவ மருந்தென்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வை புரியவும் நான் விட்டு உரைக்கவும் நான் ஜோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினே நையனே நட்டாத்தியலின் கைகள் நழுவிடாதவர்கள் புரியவும் மாவேகமாகமே தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற நெருகை மாங்குண்குடிவாளும் என்ன சென்னை மௌன தேசியனான்னு சொன்னார் பஸ்தான் சொல்லும்போது மிகப்பெரிய தவசி மா தவசியவர் தவம் என்றால் என்ன அவர் எப்படி அவர் முன்னேறினார் மோதை அடிப்படை எடுத்துக்கிட்டார் சுப்பிரமணியர் பூஜை செய்தார் அசா ஞான குண்டிதன் உலக உலக குரு அவர் தான் துறைக்கே தலைவன் ஞானம் என்றால் சுப்பிரமணியர் சுப்பிரமணியன் ஞானம் ஞானம் என்பது என்ன உடம்பை பற்றி அறிதல் உடம்பை பற்றி அறிகிறவர் நிச்சயம் உயிரை பற்றி அறிவார் உயிரை பற்றி அறிகின்றவர் நிச்சயம் இயற்கை கடவுளை பற்றி அறிவார் அது தன்னை பற்றி அறிவதே ஞானமாகும் ஆக முதுகுரு ஞானி ஆசான் சுப்பிரமணியரை அகத்தீசன் என்ன வணங்கினார் ஞான பண்டிதா சர்க்குருநாதா அடியே நீ என்னை உணர வேண்டும் என்னிடத்துக்கு பலகீன்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் நீ அருள் செய்வேன் கேட்டார் அப்போ என்னிடம் இருக்க குற்ற முறைகளை நான் என்னை உணர்த்தினால்தான் நான் தெளிவடைய முடியும் நான் ஜென்மத்தை கடை விரும்புகிறேன் ஆனால் அதுக்குரிய அறிவு அதுக்குரிய அறிவும் பறிவுக்கும் நீதி அருள வேண்டும் வேண்டுகோள் நியாயமான வேண்டுகோள் நான் என்னை அறிய வேண்டும் என்னை அறிந்த பின் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அடியன் ஜென்மத்தை கடைத்தேற்று வேண்டும் நீதி பெற்ற அந்த பெரும் பெயரை ஆடியேன் பெற வேண்டும் சுப்பிரமணியனர் வேறுபட்டார் மரணம் விழா பெருவால் பெற்றார் எக்காலமும் எந்த காலத்திலும் பல கோடி யுகங்கள் வாழக்கூடிய வாய்ப்பையும் ஆசான் சுப்பிரமணியர் பெற்றார் யானும் அந்த வாய்ப்பை பெற வேண்டும் அதுக்குரிய அறிவும் பரிபோக்கமும் தர வேண்டும் அப்போ ஜென்மத்தை கடை தட்டுவது என்பதே மரணமிலா பெருவாழ்வு தான் அப்போ மரணமிலா பெருவாழ்வு மனிதனுக்கு இருந்த போதிலும் அது யாரை கேட்பது எப்படி கேட்பது என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் அப்போ ஆசான் சுப்பிரமணியரை அகத்தியர் கேட்கிறார் அகத்தியை யாருன்னு தெரிந்து கொண்டோம் அல்லவா நம்மை போட்டு பிறந்தவர் தான் சாதாரணமாக நம்மை போட்டு பிறந்து வடநாட்டில் இந்த நாட்டில் பிறந்து வடநாட்டுக்கு இருந்தார் வடநாட்டில் சில குருமாரி தேடி அடைந்தது திருப்பருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டார் அவர் எந்த ஊரில் பிறந்தார் எந்த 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 நாட்டில் என்பது நமக்கு தெரியாது ஆனாலும் அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது மிகப்பெரிய ஞானி என்றும் மிகப்பெரிய அருந்தப முடிவன் என்று சொல்வார்கள் அருமையான தவம் செய்தவர் அப்போ சுப்பிரமணியர் வணங்கி வணங்குவதற்கு மிக வல்ல அவர் அதை கேட்க வேண்டிய முறையோடு கேட்டார் அடியே ஜென்மத்தை கிடைத்தட்டு உண்மையா அதுக்கு அவரே அறிவும் பரிபூக்கவும் தர வேண்டும் நான் முன் செய்த இணைகளை பற்றி எனக்கு உணர்த்த வேண்டும் அடியின் பாவியாகாது இருக்க வேண்டும் அதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும் அப்போ என் குணக்கெடுக்களை என உணர வேண்டும் சொன்னார் அப்போ ஆசான் சொன்னார் சுப்பிரமணியர் உணர்த்தினார் மனிதனை நரகதி தள்ளுவது பொறாமை உணர்வு பொறாமை பேராசை கோபம் கடும் சொற்கள் இது மனிதனை பாவியாக்குனார் அதுக்குரிய அறிவு ஆசான் சுப்பிரமணியர் இருக்க இருக்கும்போது அதுக்குரிய அறிவை நானே தருகிறேன் அவர் சொன்னார் என்னென்ன பொறாமை இருக்கா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை எனக்கு உணர்த்தி சொன்னார் அப்போ உணர்த்தினார் ஆசான் உணர்த்தினார் அடுத்து பேராசை நிலையில்லாத பொருளை கண்டு மயங்கின்ற மயக்கம் இருக்கிறது வந்து விடுபடைவென்று கேட்டார் பேராசையும் உளிந்தது தேவையில்லாமல் கோபம் எனக்கு வரும் அதே அது என என்னுடைய வளர்ச்சி கெடுத்துவிடும் ரெண்டாவது பாவியாக்கும் அதிலிருந்து வந்து கேட்டார் அதுக்கும் அருள் செய்தார் அடுத்து பிரமாணம் புண்பட பேசுகிறேன் விடுபட விடுபடைவென்று கேட்டார் அதுவும் அருள் செய்தார் மொதல் ஆசான் தயவால் கொனைக்கடுகள் நீங்கிவிட்டது நரகத்தை தள்ளுவது இந்த நான்கு குற்றம் அழுக்கார் அவா வெகுளி என்ன சொல் அழுக்கார் என்பது பொறாமை அவா என்பது ஆசை சினம் என்பது இந்த சீனம் என்பது கோபம் என்ன சொல்லும்போது துன்பம் இது பிற மானம் புண்பட பேசுது அழுக்கார் அவா வெகுலி என்பது கோபம் அது சினம் என்று சொல்லலாம் இந்த நான்கு குற்றங்கள் மனிதனிடம் இருக்கும் இந்த குற்றங்கள் நீங்குவதற்கு நாம் என்னதான் முயற்சி எடுத்தாலும் முடியாது அப்போ பக்தி பக்தி செலுத்த வேண்டும் அப்போ ஆசா நகத்தீசந்திரோடையை பூஜித்து என்னிடம் இந்த உள்ள குணக்கேடுகளை உணர்த்தவும் அதை நீக்கவும் நீ அருள் செய்யணும்னு கேட்கணும் கேட்டு தொடர்ந்து கேட்டு வரணும் தொடர்ந்து கேட்டு வந்தால் அருள் செய்வார் ஆக இந்த துறையே வேண்டுகோள் தான் முக்கியம் ஆசான் என்னென்னு கேட்க வேண்டும் இன்னும் மனது சமைப்படலையா என்ன நான் புலால் உண்டுகிட்டு இருக்கேன் புலால் உண்டு புலால் உண்டு புலால்பு மட்டன் ஆடு கறி கோழி கறி